டெய்லி இட்லி தோசைன்னு பண்ணாமல் மரவள்ளிக்கிழங்கு இட்லி மாவு இதை வச்சு பணியாரம் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், பார்க்கவே சாஃப்டாக இருக்குது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாதி மரவள்ளிக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இதை ரெண்டாக கட் பண்ணி இதில் இருக்க தோலெல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. தோலில் மண் தூசிலாம் இருக்கும், அதனால் நல்லா தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி துருவி எடுத்துக்கலாம். கட் பண்ண வேண்டாம், நல்லா துருவி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் தான் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் 3 காஞ்ச மிளகா சுடுதண்ணி போட்டு ஊற வச்சு 10 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போது துருவின மரவள்ளிக்கிழங்கு 1 கப், அரை கப் தேங்காய், ஊற வச்ச காஞ்ச மிளகா, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ இட்லி மாவு ஏற்கனவே நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அரைச்சி வச்ச மரவள்ளிக்கிழங்கை இட்லி மாவோடு சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணணும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுங்க. 2 நிமிஷம் நல்லா வதங்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கடைசியாக இதுக்கான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான 1 ஸ்பூன் உப்பை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. நல்லா 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. மாவு இந்த பதத்தில் இருக்கணும். தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போது நம்ம குழி பணியாரம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். குழி பணியாரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு மாவை ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம பச்சை காய்கறி கூட சேர்த்துக்கலாம். மாவு நம்ம கலந்தோம் இல்லையா, அப்போ கேரட், பீட்ரூட், குடமிளகா, உங்களுக்கு எந்த மாதிரி காய்கறி விருப்பமோ அந்த மாதிரி காய்கறி சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனை வச்சு திருப்பி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு. உங்களுக்கு நெய் போட்டு சாப்பிட பிடிக்கும்னா எண்ணெய்க்கு பதில் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து பார்க்கவே சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு கிடச்சிருக்கு. நீங்கள் இது கூட நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம் எண்ணெய்க்கு பதில். உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. பசங்க வேண்டான்னு சொல்கிற பசங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வெறும் இட்லி மாவு மரவள்ளிக்கிழங்கு இருந்தால் மட்டும் போதும். ரொம்ப சாஃப்டான குழிப்பணியாரம் செய்யலாம். எப்போவுமே ஒரே மாதிரி டிஷ்ஷு செய்யாமல் புதுசாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.